karthigai matha ராசி பலன்கள். கார்த்திகை மாதம் என்றாலே ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை 1ஆம் தேதி மாலையிடுறதுக்காக காத்திருப்போர் வருடம் முழுவதும். 1ஆம் தேதி பிறக்குது. இந்த 1ஆம் தேதியை பார்த்தோன்னே எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, கார்த்திகை 1ஆம் தேதி அஷ்டமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி நவமி வரலாம், கார்த்திகை 1ஆம் தேதி சந்திராஷ்டமம் வரலாம். எது வந்தாலும் சபரிமலை ஐயப்பனை வணங்குவோருக்கு லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரணம் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாமியகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்ப பக்தர்களுக்கு இந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்துட்டாலே ஆனந்தமயமாக இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அற்புதமான அந்த கார்த்திகை 1ஆம் தேதி மாலையை போட்டு இந்த தவம் அருமையாக இருந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய, இதுக்கு பேர் விருட்சக மாதம்னு பேர். விருட்சக மாதத்திலிருந்து விரதம் இருந்து தனுர் மாதம் முடிந்து மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய மகர ஜோதி பார்ப்பதற்கு உகந்த மாதமாக கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் விரதம் இருக்கிறது மிக மிக புண்ணியம். இது சாஸ்திர ரீதியாகவும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இப்போ 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மகர ராசி என்பவர்களுக்கு, மகர ராசியில பிறந்தவர்கள் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கும், புதிய பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகிறதுக்கும், ஆடை ஆபரணங்கள் கிடைப்பதற்கும், வியாபார தந்திரங்களை கற்றுக்கொள்வதற்கும் சரியான நேரம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். உடலில் இருந்து வந்த அசுத்த நீர் வெளியேறி உடம்பு தங்கமயமாக மாறும். மனக்கவலைகள் தீரும் அற்புதமான மாதம் கார்த்திகை மாதம். அட்டமாதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது, மகர ராசிக்கு அட்டமாதிபதியே சூரியன். அந்த சூரியன் 11ஆம் இடத்தில் இருந்து பாதகத்தில் இருப்பதனால் தந்தை மீது வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. ஏழை எளியோருக்கு சனிக்கிழமைகளில் உணவளிப்பது மிகச் சிறப்பு. ஏற்கனவே நீங்கள் செஞ்சிட்டு இருப்பீங்க, இன்னும் செய்யுங்க. ராஜதந்திரங்களை தெரிந்து கொண்டு தொழிலில் மாபெரும் வளர்ச்சியை எடுத்துக்கொள்வதற்கான உரிய வாய்ப்புகள் வரும். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல வியப்புடன் கூடிய வருமானம் வரும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் அதிர்ஷ்டசாலி ஆவதற்கு விநாயகப் பெருமானை வணங்கிக் கொள்வது சிறப்பு. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த விநாயகப் பெருமானினுடைய ஸ்துதி மாதம் முழுவதும் சொல்வதனால் மிகச் சிறப்பாக இருக்கும். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம். ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். 9 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். 30 வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.